இந்த வாரம் தலைவனுக்கு தான் பாயாசமா, அப்போ பிக் பாஸ் டைட்டில்லாம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் ஒலித்த பாடலை கேட்டதும் தலைவன் பக்கம் எல்லாருமே திரும்பிட்டாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வீட்டில் இருந்த சாச்சனா அண்ட் ஆர்ஜி ஆனந்தி பார்த்தீங்கன்னா போன வாரம் வெளியேற்றப்பட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்வையாளர்கள் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல வெளியான பேட்ட படத்துல அனிருத் இசையமைத்து பாடின மரணம் மாஸ் அப்படிங்கிற பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒலிச்சுது. அதை கேட்ட பார்வையாளர்கள் வந்துட்டு தலைவர் பாடலை போட்டு போட்டியாளர்களை எழுப்பியிருக்கிறாங்க. ஒருவேளை தலைவன் அருண் பிரசாத் தான் இந்த வாரம் வெளியேற்றப்படுறாரோ, அதை தான் பிக் பாஸ் இந்த மாதிரி சொல்லாம சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில ஒலிக்கிற பாடலை வச்சு இந்த வாரம் இவர் தான் கிளம்புவாரு அப்படிங்கிற மாதிரியா முடிவு செய்ய முடியாது பாஸ்களா. ஒரு பாட்டை போட்டு உங்களை யோசிக்க வச்சு வேற ஒருத்தவங்களை தூக்கிடுவாரு பிக் பாஸ். ஏன் அப்படின்னா யாருமே எதிர்பாராததை செஞ்சு பார்வையாளர்களை வியக்க வைக்கிறது பிக் பாஸுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விளையாட்டு. அதனால பேட்ட பாடலை வச்சு இந்த வாரம் அருண் பிரசாத் தான் கிளம்புவாரு அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் பிளைண்டா முடிவு பண்ணிட முடியாது. இதற்கிடையே இன்னைக்கு வெளியான ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில சிலர் பார்த்தீங்கன்னா சாட்சினாவை திரும்ப கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் கோரிக்கை வந்துட்டு வச்சுட்டு வராங்க. இந்த வீட்டில் இருக்கிற மிக்சர்களுக்கு சாட்சினா எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியா சாட்சினா எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா ரசிகர்களுடைய கருத்து கணிப்பு இருந்துட்டு வருது. இந்த நிலையில சௌந்தர்யாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதை பார்த்த சௌந்தர்யாவினுடைய ஆதரவாளர்களோ மஞ்சரிக்கு தான் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ராணாவோட கையில ஓங்கி அடிச்சிட்டாங்களாம் மஞ்சரி, அதுக்காகத்தான் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொல்றாங்க சௌந்தர்யாவினுடைய ரசிகர்கள். இதற்கிடையே இந்த வார இறுதியில வர விஜய் சேதுபதி சௌந்தர்யாவை கண்டித்து ரெட் கார்டு அப்படி இல்லைன்னா எல்லோ கார்டாச்சும் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு வருது. ஸோ எனிவே அது கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் செய்வாரா இல்லை ஜஸ்ட் லைக் that ஒரு வார்னிங்கோட விட்டுடுவாரா அப்படிங்கிற மாதிரியாவும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீக் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு. ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் அண்ட் அதே போல் ஒரு வீக்கெண்ட் எவிக்ஷனும் இருக்கும். மிட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா அவர்கள் தான் வந்துட்டு வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரியாவும், வீக் எண்டில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்துட்டு வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவே வந்துட்டு வரப்போகுது. ஸோ அதனால் இது வரைக்குமே மிட் வீக் எவிக்ஷன் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இனி இந்த வீக் மிட் வீக் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பில்லை. ஸோ அதனால் வீக்கெண்டில் சிங்கிள் எவிக்ஷனாக இல்லை போன வாரத்தை போலவே இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் வச்சு ரெண்டு பேரை தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. அண்ட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப்பான போட்டியாளர்களாக இருந்த விஷால் அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேருமே கண்டென்ட் கொடுக்குறோம் காதல் அப்படிங்கிற பெயரில் அப்படிங்கிற மாதிரி காதல் கண்டென்ட் கொடுத்து அவங்களுக்கு உண்டான பெயரை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அதே போல் ஆரம்பத்தில் ஓட்டிங்கில் கூட பார்த்தீங்கன்னா தர்ஷிகா அண்ட் விஷால் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஓட்ஸ் வாங்கியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி இடங்கள்ல இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் இந்த வீக் தர்ஷிகாவை வெளியே அனுப்பிட்டு விஷாலை தனித்து கேம் விளையாட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பிளான் போட்டிருக்கதாகவும் தெரியுது. ஸோ இவை யார் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.